35 மூடை அரிசி இந்த காது கேட்க வாய் பேச முடியாத கொடுத்தோம்ல, அவங்க என்ன செஞ்சாங்கன்னா 150, அதாவது 5-5 கிலோவோ 150 பார்சல் போட்டு எல்லாத்துக்கும் கொடுக்கலாங்கிற ஒரு பிளான்ல இருக்காங்களாம். சரிங்களா? தந்தது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னு சொன்னாங்க. அதுல வந்து ஒரு மூடை அரிசி இந்த ஸ்கூல்ல பிள்ளைங்க இருக்காங்க, பேச முடியாது வாய் பேச முடியாத அந்த பிள்ளைங்களுக்கும், இன்னொன்று வயசானவங்க அவங்களுக்கும் வாய் பேச முடியாத இருக்கலாம், அவங்களுக்கும் கொடுக்குறாங்க. சரிங்களா? உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, உங்க அன்பும் ஆதரவுக்கும் சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. இவங்களோட வாழ்த்து ஃபுல்லா உங்களுக்கு வந்து சேரட்டும். சரி, இப்போ நாளைக்கு சார் எங்கேயா பேசும்போது என்ன பேசுறா இருப்பாங்க. ஏன்னா அதாவது சார் தான் இவங்களுக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுதாங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட 900 பேர் வந்திருக்காங்க எங்க இந்த வாய் பேச முடியாத காது கேட்காதவங்க. நான் ஏதோ ஒரு புது உலகத்துக்குள்ள வந்த மாதிரி இருக்கு. ஏன்னா அதாவது உங்களோட உலகம் வந்து ஒரு வித்தியாசமானது, எல்லாரையும் இப்படி சமாளிக்க முடியாது. என்ன சார்? ஏன்னா இந்த இடத்துல ஒரு 35 மூடை அரிசி இவர் சொன்னாரு. ஏங்க இவர் சொல்லி தாங்க வாராங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அது நான் ஒருத்தரா பண்ணல, நமக்கு வெளியில போய் ஆதரவு கொடுக்குறாங்க, அந்த ஆதரவால் பண்ணேன். ஃப்ரெண்டு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சரிங்களா? நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவங்க எல்லாரும் வந்து என்னைய பாராட்டுறாங்க. என்னைய பாராட்ட என்ன இருக்கு, எல்லா பேரும் உங்களுக்குள்ள தானே. சரிங்களா? நீங்க ஏற்றி விட்டீங்க, மன திருப்தியா இருக்கு. 5-5 கிலோவா 150 பை போட்டிருக்கோம், 150 குடும்பத்துக்கு கொடுத்துருவோம்னு சொல்லுதாங்க. சரிங்களா? அதுல நம்ம ஒரு ஆளா நிற்கும் போது நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. உங்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இவர் தான் சொன்னாரு, சங்கம் நடத்துறாங்க, நீங்க எங்க சங்கத்துக்கு அரிசி முத முதல்ல ரெஃபர் பண்ணதே இவர் தான். ஏன்னா இவர் என்ன பேசுறாருன்னு நிக்க வரைக்கும் எனக்கு புரிய புரியாது. இருந்தாலும் அப்படி இப்படி உண்டு சொல்லிட்டாரு. ஒரு ஆள் மூலமா கேட்டுக்கிட்டேன். ஏன்னா நன்றியா. சரி, எல்லாத்துக்கும் நன்றியாம்பா. சரியா? நிறைய இடத்துக்கு போயிருப்பேன், இது எனக்கு ஒரு புதுசா இருக்கு. சரியா? வரட்டுமா? வாரேன். உங்க அன்பு ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படிக்கு ஆசியா கேப்டன் நான். முத தடவையா என்ன பேச.